வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கோடீஸ்வர யோகத்தை பணக்கார யோகத்தை ராகு யாருக்கெல்லாம் தருகிறார்? ராகு ரேகை உங்களுக்கு இருக்கா? இதுதான் எனக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போதான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். கோடீஸ்வர யோகத்தை பணக்கார யோகத்தை ராகு யாருக்கெல்லாம் தருவார்? ராகு ரேகை உங்களுக்கு இருக்கிறதா? பார்க்கலாம் வாங்க. சனி பகவானை தொடர்ந்து நாம் பெரிய அளவில் பயப்படக்கூடிய கிரகமாக ராகுவை பார்க்கின்றோம். எந்த ஒரு பாவ கிரகமாகவும் இருந்தாலோ அல்லது சுப கிரகமாக இருந்தாலோ முழுவதும் கெடுதல் அல்லது நல்ல பலன்களை தருவது இல்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராகு அமர்ந்துள்ள இடமும் முக்கியமானது. அந்த வகையில் அசுப கிரகமான ராகு ஒவ்வொரு கணமும் கெடுதலை தரக்கூடியவர் அல்ல. சில சூழ்நிலைகளில் அவரும் நல்ல பலன்களை தரக்கூடியவராகத்தான் இருப்பார். அவரின் ஜாதகத்தில் ஒருவரின் ஜாதகத்தில் ராகுவால் வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். அவர் எந்த இடத்தில் அமர்ந்து இருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் பல்வேறு விதமாக மாறும். ஜாதகத்தில் ராகு எந்த இடத்தில் உள்ளார் என்பது முக்கியம் வாய்ந்தது. அந்த வகையில் ஜாதகத்தில் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் மிக நல்ல பலனை தருவார் என கருதப்படுகிறது. அந்த ஜாதகரும் செல்வந்தராக, செல்வாக்கு நிறைந்தவராக, மரியாதை மிக்கவராக, விருப்பங்கள் பூர்த்தி செய்யும் நிலையில் இருப்பவராக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த ராசிக்கு ராகு நல்ல பலன்களை தருவார் என்று பார்த்தோமேனால், ஜோதிடத்தின்படி சனி ஆட்சி செய்யக்கூடிய மகர ராசியில் பிறந்தவர்கள் சனியின் நட்பு கிரகமான ராகு நன்மையை வழங்குகிறார். அதே நேரத்தில் குரு பனிரெண்டாவது வீட்டில் இருந்தால் ராகு இன்னும் நல்ல பலன்களை தருவார். இருப்பினும் இந்த சூழ்நிலையில் குருவின் இந்த நிலை மோசமாக கருதப்படுகிறது. குரு பெரிய நன்மை செய்ய முடியாத நிலையில் இருக்க வாய்ப்புள்ளது. ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் ராகு. ஜோதிடத்தின்படி ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் அத்தகைய மக்கள் மிகவும் செல்வாக்கு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் தினமும் முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய வளர்ச்சி நிலையில் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர அவரது வாழ்க்கையில் ஒருபோதும் பணம் பற்றாக்குறை இருக்காது எனலாம். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் ராகு. ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதும் உறுதி. ஜோதிடத்தின்படி இந்த ஜாதக நிலை அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. ராஜயோகத்தை அளிக்கும் ராகுவின் அமைப்பு. ஜோதிடப்படி ஒரு நபரின் ஜாதகத்தில் ஐந்து, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் ராகு அமர்ந்திருந்தால் மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. இந்த இடங்களில் ராகு அமைந்திருப்பின் ராகு திசா காலங்களில் ராஜ யோகத்தை கொடுப்பார் என்பதும் உறுதி. நன்மை தரும் ராகு ரேகை. நன்மை தரும் ராகு ரேகை. ஒரு நபரின் உள்ளங்கையில் ராகு ரேகை மிக நீளமாக இருந்தால் அந்த நபருக்கு மிக பிரபலமானவராக மதிப்பு மதிக்கத்தக்கவராக விளங்குவார் என்பது உறுதி. இவர் எந்த துறையில் பணியாற்றினாலும் அவருக்கு லாபம் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். ராகு ரேகை என்பது கைரேகையில் காணப்படும் ஒரு முக்கியமான ரேகை. புத்தி ரேகைக்கு அடியில் புத்தி ரேகைக்கு அடியில் சந்திரமேடு, செவ்வாய்மேடு, சுக்கிரமேடு ஆகியவற்றை சுற்றியும் அமைந்த கோடுதான் இந்த ராகு ரேகை. ராகு ரேகை பலன்கள் பொறுத்தமட்டில் நன்மைகளும் தீமைகளும் கலந்தே தான் வரும். அதே சமயம் ராகு ரேகை பலமாக இருந்தால் பலன்கள் கம்மியாக கிடைக்கும். அதே ராகு ரேகை பலவீனமாக இருந்தால், மெலிதாக பலவீனமாக இருந்தால் அழுத்தம் இல்லாமல் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கும். உள்ளங்கையில் நீளமான ராகுரேகை குறைபாடற்ற ராகுரேகா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோடுகள் பெரும்பாலும் விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் உள்ளங்கையில் காணப்படுகிறது. இந்த ரேகை சிறப்பு மரியாதை பெற உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதை தவிர அந்த நபரை பணியில் உயர் பதவிகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்க செய்கிறது. மூன்று ராகு ரேகை. கைரேகை ஜோதிடத்தின்படி உங்கள் உள்ளங்கையில் மூன்று ராகு கோடுகள் இருந்தால் அது அவருக்கு சொத்துக்கள் சம்பாதிப்பதற்கும் பல்வேறு வகையில் சொத்துக்கள் பெறுவதற்குமான பலனை தருகிறது. இது தவிர அந்த நபர் அரசியல் துறைகளிலும் உயர் பதவிகள் வகிக்கக்கூடிய பெரிய சிறப்பு வாய்ந்த நிலையை அடைவார் என்பதும் உறுதி. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகத்தை குறிக்க ராகு அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள். கைகளில் ராகு ரேகா இருக்கிறதா என்பதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தங்களுக்கும் எப்படியும் இந்த கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம் இருக்கத்தான் செய்யும். அதை பார்த்து ஆறுதல் அடைந்து அதற்கேற்ற வழிமுறைகளை செய்து முயற்சியும் உழைப்பும் எடுத்து இறைவனுடைய அனுக்கிரகத்தோடு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.